ஆம், தற்போது எங்களுடைய பிரதேச திலே தபலா பிரதேசம் மற்றும் முள்ளிப்பத்தானை பிரதேசத்துக்கு உட்பட்ட எங்கள் Happy Kids பாலர் பாடசாலை பிள்ளைகளுடைய பொதுச்சந்தை நிகழ்வுக்கு எங்களுடைய அதிதிகளாக வருகை தந்து கொண்டிருக்கும் எங்களுடைய அதிதிகளுக்கு சந்தோஷமாக பிள்ளைகள் மாலைகளை போட்டு அற்புதமாக அவர்களை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் இந்த சந்தோஷமான தருணத்திலே அவர்களையும் நாங்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த அற்புதமான இந்த பிள்ளைகளோடு இந்த பொதுச்சந்தை நிகழ்வோடு அவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு சந்தோஷமான தருணம். பிள்ளைகள் ஒவ்வொரு வேடத்திலும் வியாபார சந்தைகளை வியாபாரம், அதாவது வியாபாரத்தை செய்வதற்காக ஒவ்வொரு வேடத்திலும் பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் அவர்களை சந்தோஷமாக அற்புதமாக வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் உண்மையிலே இந்த சந்தோஷமான நாளிலே பிள்ளைகளுடைய வியாபார பொருட்களை ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர்களுடைய மழலை குரலிலே பேசி அவர்களோடு நாங்கள் உரையாடி அவர்களோடு அந்த வியாபார பொருட்களோடு நாங்களும் சேர்ந்து அவர்களோடு பயணிக்க இருக்கின்றோம். உண்மையிலே அற்புதமான இந்த சந்தோஷமான தருணத்திலே எங்களுடைய விருந்தினர்களை நாங்கள் சந்தோஷமாக வரவேற்கின்றோம். உண்மையிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அந்த வியா